அந்த காலத்துல ஆஞ்சியோ ட்ரீட்மெண்ட் எப்படி பண்ணாங்கன்னா, பாதரசத்தை நகைக்கண்கள் வழியே ஏ- ஏத்திடுவாங்க.
ஆ
அது உடம்பு முழுக்க எல்லா இடமும் ப- பரவி கால் கட்ட விரல் வழியா சாணியில எடுப்பாங்க. இது தெரிஞ்சவங்களால மட்டும்தான் சார். சாரதா தேவி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விவேகானந்தர், இவங்க எல்லாருமே காளியை வணங்கினவங்க தான்.
வணங்கினோம்.
காளின்றது பலம். நிறுத்தி நிதானமா யோசிச்சு அடிச்சிட்டோம்னா எஞ்சிக்க மாட்டோம். சரஸ்வதி தான் இந்த பெண்களோட அந்த ஆஹ், உடல்ல வரக்கூடிய அந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கெல்லாம் அவ தான். சரஸ்வதிக்கு தானே கொண்டாடுறாங்க, காளிக்கு தானே கொண்டாடணும் ஆயுத பூஜை.
ஆமா,
ஏன் சரஸ்வதி கொண்டாடணும்?
அது ஒரு விதமான கலையோ ஒருவேளை.
இல்லம்மா, நான் கேக்குறது கரெக்ட் தானே? ஆயுத பூஜைன்றது ஆயுதத்தை தாங்கி இருக்கிற சரஸ்வதி வீணே தானே தாங்கி இருக்கிறா.
கரெக்டா. ஆயுதங்கள்லாம் வச்சிருக்கிறதே ச துர்கை தான். இந்த அம்மா எல்லா கலையும் சொல்லி கொடுக்குறனாலயா?
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
இது வந்து பாத்தீங்கன்னா சுவாமிக்கு நிறைய மாலைகள் போடுறோம் இல்லம்மா. இது சுக்கிரனோட அம்சம். இது வந்து ராஜ சோழின்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் தலைமை இருக்கும். நம்ம சோழி பிரசன்னம்னு ஒண்ணு போடுவாங்க நம்ம தலையெழுத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு.
ஆமா.
ஸோ அந்த இதுக்கு இது பண்றது நம்ம வந்து பாத்தீங்கன்னா எல்லா ராசிக்கான தாயத்தும் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ராசியில தான் இவங்க பிறந்திருக்காங்கன்னா அந்த ராசிக்கான தாயத்தை அவங்க அப்படியே வியர்ட் பண்ணிக்கலாம்.
ஆ வேற என்னவோ ஒருத்தர்கிட்ட சொன்னீங்களே நீங்க, இது தாயத்துமா?
ஆமையிலேயே வந்து பாத்தீங்கன்னா வால் கிளாக்குமா. ஸோ காலத்தை வந்து ஆமை வந்து வேகமா ஓட, காலம் கண் போன்றது, நேரம் பொன் போன்றது, நிக்கவே நிக்காது. ஸோ நமக்கு வந்து
இது டிசைட் பண்ணி சொல்லுது இப்போ. இப்படிதான் இருக்கணும் இல்லப்பா தொங்கும் போது. ஆஹா, நீ
இல்லம்மா, இந்த இது மேம், இது மேல. ஏன்னா நம் நமக்கு வெளியில வழிகாட்டுறதுக்கு மேல வரணும்.
நல்லா
நமக்குள்ள போது இப்படி வரணுமா. இப்ப நமக்குள்ள அஹ், நமக்கு ஆன்மீக தேடல் வேணும்னா அந்த ஆமை தலை மேல இருக்கணும்.
நல்லா இருக்கு,
அதே நம்ம வெளி பக்கம் பார்க்க போறோம்னா அந்த ஆமை தலை இப்படி இருக்கணும்.
இப்படி இருக்கு.
வெளி உலகத்துல நம்ம பயணிக்கணும், யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, எந்த வழியில போனா நம்ம அதை வந்து ஜெயிக்க முடியும், அதெல்லாமே இது காட்டிடும்.
ஓ, கல்கட்டா பேங்கிள்ஸ் நிறைய வச்சிருக்கீங்க.
எல்லாமே பூஜை பண்ணதுமா, ஒண்ணும் விடாம பூஜை பண்ணி தான் நம்ம கொடுக்குறோமா. இது வந்து பாத்தீங்கன்னா கோமல் சக்கர மாலை இது.
மாலை,
ஸோ சுவாமிக்கு இது பண்ணலாம். எல்லாமே முறையா பூஜை பண்ணது, முறையா கிளென்ஸ் பண்ணது. நம்ம கிளென்ஸ் பண்றது தான் பெரிய விஷயம். அந்த கிளென்சிங் தான் யாருமே பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம அதை கிளென்ஸ் பண்ணி பூஜை பண்ணி கொடுக்குறோம்.
கோமதி சக்கரம், கரெக்ட்.
இது வந்து ரசமணிமா. இது இதுக்கு பேர் வந்து ஸ்தம்பன ரசமணின்னு சொல்லுவாங்க. இந்த ரசமணிக்கு பேர் வந்து ஸ்தம்பன ரசமணின்னு சொல்லுவாங்க. சிவபெருமானோட விந்தணு வந்து க மூலிகையினால கட்டுறது. இப்ப பாதரசம் சொல்லுவாங்க.
ஆமா.
நம்ம உடம்புல எவ்வளவு ஹீட் இருக்கு.
ஆ
இப்போ ஆஞ்சியோ ட்ரீட்மெண்ட் ஒண்ணு பண்றாங்க இல்லைங்களா?
ஆமா.
ஒரு தொடை பகுதியில வந்து ஒரு ஒயர் மாதிரி உள்ள விட்டு நெஞ்சில இருக்கிற அந்த பிளாக் எடுக்கிறாங்களே.
ஆ
அந்த காலத்துல ஆஞ்சியோ ட்ரீட்மெண்ட் எப்படி பண்ணாங்கன்னா, பாதரசத்தை நகைக்கண்கள் வழியே ஏ- ஏத்திடுவாங்க.
ஆ
அது உடம்பு முழுக்க எல்லா இடமும் ப- பரவி கால் கட்ட விரல் வழியா சாணியில எடுப்பாங்க.
இது தெரிஞ்சவங்களால மட்டும்தான் பண்ண முடியும். ஏன்னா நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இது வந்து சித்தர் வழியில பண்றது எல்லாமே சித்தர் குறிப்பு தான். ஸோ சித்தர்கள் கொடுக்குற மந்திரங்கள், சித்தர்கள் கொடுக்குற விஷயங்கள் தான். என் குரு வந்து தேடுதல் ஜாஸ்தி, எனக்கு கொடுத்த பிரச்சனைன்னு சொல்லலாம் என் குருலாம். ஸோ அவங்க கொடுக்குற மந்திரங்கள், அவங்க கொடுக்குற விஷயம் தான். அதனால தான் எப்போ ஆரம்பிச்சாலும் என்னை ஈண்டெடுத்த தாயாகும் உலக மக்களால் தீபவாக்கு சித்தர் காளி மாதாஜி அவங்களோட பாதத்தை வணங்குறேன். சண்டியோட சக்கரவர்த்தி, ஏன்னா சண்டினாலே பெரிய ஹோமம், அதோட சக்கரவர்த்தின்னு என்னோட குரு சொல்லுவாங்க. அவங்க புதுக்கோட்டை புவனேஸ்வர் பீடம், அவங்கள பார்த்து வணங்குறேன். பிரித்திங்கரா தேவி உபாசனை தத்தகிரியானந்தான் சொல்லுவாங்க, பொட்டு சுவாமி பெரிய பொட்டு வச்சிருப்பாரு, அவரை வணங்குறேன்.
ஆ
இதர குருமார்கள், இதுல யாரும் விட்டுடக்கூடாது இல்லையா, மனசு நோகக்கூடாது இல்லையா, அதனால இதர குருமார்களோட ஆசீர்வாதம்.
ஆ
என்னுள்ள இருந்து என் நாவல பேசக்கூடிய காளி தேவின்னு. ஏன்னா காளி அப்படின்னா ஒண்ணு ஒண்ணுமே இல்லை, இன்னொன்னு எல்லாமே இருக்கு. திறமையே இல்லாத மனுஷனுக்கு திறமையை கொடுத்து வளர்க்கக்கூடியவதான் காளி.
காளி.
அதாவது கிளையோட ஆப்போசிட் கிளையில உக்காந்து கத்தி எடுத்து வெட்டுறாரு.
ம் ம் ஆமாம்.
இது வெட்டினா நம்ம வெயிட்டை உடஞ்சி கீழே விழுவோன்ற ஞானம் இல்லாதவ தான் காளிதாஸ். காளி வேற கிடையாது, காளிதாஸ் வேற கிடையாது.
ஓ,
தென்னாலிராமன் ஒரு காட்டு வழியில போகும்பொழுது ஒரு முனிவர் உட்காந்து மை மை மைன்னு மந்திரம் சொல்லிட்டு இருக்காரு. சாமி என்ன பண்ணிட்டு இருக்காரு? இந்த மந்திரத்தை சொன்னா அம்பாள் வருவாடா, வந்தா என்ன பண்ண, நீ என்ன கேட்டாலும் கொடுப்பாடா. அப்படியா, நான் கூப்பிட்டாலும் வருவாளா, பக்தி சிரட்டா சொல்லு. இவர் உட்காந்து கண்ணை மூடி சொல்றாரு, அம்பாள் வந்துட்டா. எப்படி வந்தான்னா ஆயிரம் தலை, நாக்கெல்லாம் தொங்க போட்டு ரெண்டு கை ரெண்டு காலோட அம்பாள் நிக்கிறா. பார்த்தா தெனாலிராமன் ஊன்னு வந்து சிரிக்கிறான். அம்பாளுக்கு கோவம்னா கோவம், ஆத்திரம்னா ஆத்திரம். ஆயிரம் தலையை வச்சு நாக்க தொங்க போட்டு அப்படியே கோரமா உன்னை பாக்குறேன்.
பயம் பா. ஆ
எந்த குழந்தை நடுங்க, நீ ஏன்டா சிரிக்கிற? இல்லம்மா, ஒரு கை ரெண்டு கை ஒரு மூக்கு, ஜலதோஷம் முடிஞ்சா சிந்தி போறது வந்து கஷ்டம். ஆயிரம் தலையில எப்படி ரெண்டு கை வச்சு சிந்தி போட நினைச்சு சிரிப்பு வந்துச்சுன்னு அம்பாள் சிரிச்சுட்டா. சரி, அப்போ தென்னாலிராமன் கிட்ட அம்பாள் சொல்றா, என்னை எதுக்கு கூப்பிட்டேன்? மந்திரம் சொன்னா நீ வருவேன்னா வந்துட்டேன். சரி வந்தா நான் வரம் கொடுக்கணும், என்னடா வேணும்? ஆஹ் எனக்கு எதுவும் தெரியல. சரி, இது வந்து தயிர், இது வந்து செல்வம், இது வந்து பால், இது வந்து ஞானம், உனக்கு எது வேணும்? எனக்கு ரெண்டுமே வேணும். எல்லா குழந்தையும் அடிக்கும் இவரும் அடம் பிடிக்கிறேன், எனக்கு ரெண்டுமே வேணும். எதனா ஒன்று ஒரு வாட்டி கூப்பிட்டீங்கன்னா ஒரு வாட்டி தான், இல்லை எனக்கு ரெண்டு வேணும். சரி, எது தயிர் எது பால் எனக்கு தெரியல, நான் குட்டி பாப்பா தானே, எனக்கு கொஞ்சம் காட்டுன்னா அம்பாள் இப்படி காட்டா ரெண்டுமே கொட்டுது, ரெண்டுமே குடிச்சிடுறாரு. அதனால தான் எப்பயுமே பிரச்சனை இல்லை மாட்டிப்பார், தப்பிச்சிருவா. இதுதான் தெனாலிராமன்.
ஓ
விகடன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாரதியார், யாதுமாய் நின்றாய் காளி, எங்க பார்த்தாலும் நீ தான் தெரியுற அப்படின்னு சொல்றது.
ஆ ஆ
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர், சாரதா தேவி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விவேகானந்தர், இவங்க எல்லாருமே காளியை வணங்கினவங்க தான்.
வணங்கினோம்.
காளின்றது பலம், தைரியம். ஒரு ஜிம்பா இருக்கிற நம்ம உடம்பு நல்லா மிடுக்கா ஏற்றி வச்சிட்டோம், அப்படி வச்சுட்டோம்னா என்னப்பா என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம தைரியமா கேட்க முடியும். எனக்கு உடம்பு இருக்கு, சமாளிக்கக்கூடிய திறன் இருக்கு, உடம்பு இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது காளியை பார்த்து எல்லாரும் பயப்படுவாங்க. பயப்படக்கூடிய தெய்வம் யாருன்னு கேட்டீங்கன்னா சரஸ்வதி.
ஆ
நவராத்திரி ஒன்பது, மூணு நாள் காளி, மூணு நாள் லக்ஷ்மி, மூணு நாள் சரஸ்வதி.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ நான் வந்து ஒரு உள்ள இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய ஆளா உள்ள இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என் செக்யூரிட்டி தான் ஃபர்ஸ்ட் யாரா இருந்தாலும் பார்க்க முடியும். கேட்டுக்குள்ள இருந்து அவர் அலோவ் பண்ண முடியும். என்ன ஒரே வெளியில ஒரே சத்தம், அந்த செக்யூரிட்டி சண்டை போட்டுன்னு இருப்பார்.
சத்தம். ஆ
என் ஓனர்லாம் பார்க்க முடியாதுங்க. உடனே அவரை உள்ள அனுப்பினோடனே எடுத்தோடனே என்ன பார்க்க முடியாது, என்னோட மேனேஜர் பார்ப்பார். அதான் லக்ஷ்மி. ஃபர்ஸ்ட் செக்யூரிட்டியா இருக்கிறது தான் காலி.
ஆ
அதுல இருந்து தள்ளி வந்தோடனே லக்ஷ்மி. லக்ஷ்மி என்ன பண்ணுவாங்க, பணத்தை கொடுத்து சரி பண்ண பார்ப்பாங்க.
ஆ, ஆ.
முடியல. அதுக்கப்புறம் தான் ஓனர்.
ஆ, ஆ.
அதாவது ஒரு மனுஷனோட படைப்பு உருவாக்குறதுல ஒருத்தன் திருடினா ஒத்துக்க மாட்டான். என்னோட கதை, என் ஸ்கிரிப்ட், என்னோட பாடல், இது போச்சுன்னா இன்னொரு பாடல் எழுதிக்கலாமேன்னு வராது.
பாடல்.
ஓ, நான் ஒரு ஒரு ரெண்டு வருஷமா யோசிச்சு யோசிச்சு எழுதுற பாட்டியா இது, நீ எப்படி திருடுவ அப்படின்னு வரும்.
ஆ. ஆ.
இது என்னோட வடிவமைப்பு, நான் தான் இதை உருவாக்குனேன். அந்த தான் சரஸ்வதி. ஒரு மனுஷனை நிறுத்தி நிதானமா யோசிச்சு அடிச்சிட்டோம்னா எஞ்சிக்க மாட்டான். சரஸ்வதி தான் இந்த பெண்களோட அந்த ஆஹ் உடல்ல வரக்கூடிய அந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கெல்லாம் அவ தான் அதிபதி. இது எல்லாமே வேதத்துல இருக்கு. ஏன்னா என் குரு வந்து நாலு வேதத்துல கோல்டு மெடல்.
இல்லை, அவங்க ஏதோ கலை சம்மந்தப்பட்ட படிப்பு சம்மந்தப்பட்ட அதுதான் சரஸ்வதின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம்.
ஆ.
ஆனா பாதி பேருக்கு தெரியாத விஷயம், தெரியாத தகவல் தான் இது.
ஆ.
ஆயுத பூஜைன்றது சரஸ்வதிக்கு தானே கொண்டாடுறாங்க, காளிக்கு தானே கொண்டாடணும் ஆயுத பூஜை.
ஆமாம்,
ஏன் சரஸ்வதி கொண்டாடணும்?
அது ஒரு விதமான கலையோ ஒருவேளை. ஆ, கரெக்டு.
இல்லம்மா, நான் கேட்கறது கரெக்டு தானே. ஆயுத பூஜைன்றது ஆயுதத்தை தாங்கி இருக்கிற சரஸ்வதி வீணே தானே தாங்கி இருக்கிறா.
ஆயுதங்கள்லாம் வச்சிருக்கிறதே ச துர்கை தான். இந்த அம்மா எல்லா கலையும் சொல்லி கொடுக்குறனாலையா?
அதே மாதிரி நம்ம இடத்துல தான் விஜயதசமி கொண்டாடுறோம்.
ம்.
வடநாட்டுல ஃபுல்லா விஜய் அது வசந்த பஞ்சமி தான் கொண்டாடுறாங்க.
வசந்த பஞ்சமி இப்பதான் போச்சு.
பஞ்சமி, ஆமா, பஞ்சமி யாருக்குன்னா வராகிக்கு.
ம்.
அவ தான் ஆயுதத்தை தாங்கினவ.
வசந்த பஞ்சமி தான் நார்த்ல கொண்டாடுவாங்க.
அந்த அந்த ரெண்டாம் தேதி, பிப்ரவரி ரெண்டாம் தேதி.
ஆஹ் போச்சு இல்லையா? ஆஹ் அதேதான்மா. ஸோ இதுதான் நமக்கு சொல்லி கொடுத்தது, நமக்கு புரிஞ்சுக்கிட்டது, நமக்கு கேட்டது. இதனால தான் நான் என்ன பண்றேன், இங்க வரவங்களுக்கு தெளிவா சொல்லி இதுதான் இது இதுதான் இது.
இது தேடுறோம்.
பார்த்தீங்கன்னா த்ரீ டி எந்திரமா இது. இப்போ நம்ம சாதாரண லேசா எந்திரம் பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே த்ரீ டி எந்திரம், த்ரீ டி படிமன் தான் வரும். இது ஸ்ரீ சக்கரத்தோட த்ரீ டி படிமன், ஆனால் ஷார்ப்பாக இருக்கும், பார்த்து வெயிட் இருக்கும், ஷார்ப்பாக இருக்கும்.
மகாமேரு நம்ம அங்க பார்த்தோம் இல்லையா?
வெயிட்டு தான். ஆமாம் ஆமாம்
அதுலேயே சின்னது. அதே மாதிரி எல்லா தெய்வத்துக்கும் த்ரீ டி எந்திரம் இருக்கு. இது வந்து தூமாவதி. நம்ம அந்த டாங்கி மேல அம்பாள் இருந்தார் இல்லையா, தொடப்ப அந்த அம்பாளோட எந்திரம்.
ஆமாம் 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 ஆமாம்.
இந்த மாதிரி காளிக்கு தசமகா வித்தியில இருக்கிற எல்லா அம்பாளுக்கும் இருக்குமா இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒண்ணுமே எக்கச்சக்க பொருட்கள் இருக்கு. நமக்கு தேவை அவங்க பிரச்சனை என்னன்னு சொல்லணும். இல்லை நேர்ல வந்து அவங்க பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும்.
என்னன்னு சொல்லணும். ம்.
இங்க வந்து எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சரி தீர்க்கவே முடியாது. இப்ப டாக்டர் சொல்லுவாங்க இல்லைங்களா, தீர்க்கவே முடியாதுப்பா இந்த பிரச்சனை அப்படின்னா கூட இந்த இடத்துல தீர்க்க முடியும். எதனாலனா எல்லாத்துக்குமே வேதத்துல மந்திரங்கள் இருக்கு. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிக், எதிர், சாம, அதர்வனம் நாலு வேதம் தான் தெரியும். இன்னும் வேதங்கள் எத்தனையோ இருக்கு, நமக்கு அதுக்கு தெரியல. அதே மாதிரி குரு வழிகாட்டாம குரு சொல்லி தராத வித்தை வந்து பாழ். குரு வந்து சொல்லி தரணும். எனக்கு குரு இருக்கிறதுனால அது வரப்பிரசாதம், தெய்வம் கூட இருக்கிறதுனால வரப்பிரசாதம்.
ம் ம்.
இந்த மாதிரி நல்ல உள்ள கொண்ட அக்கா அண்ணன் இந்த மாதிரி இருக்கிறது ஒரு வரப்பிரசாதம். ஸோ இதெல்லாம் வந்து என்ன, இன்னைக்கு வந்து எதனா ஒண்ணுன்னா டக்குன்னு அக்கா வருவாங்க, தம்பி நாளைக்கு வந்து இந்த இது வருதுப்பா, நீ அதை பத்தி சொல்லுப்பா அப்படின்னோடனே நான் உடனே நான் எனக்கு தெரிஞ்சதுக்கு பார்ப்பேன். இல்லைன்னா என் குருக்கு அம்மா இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு அவங்க எனக்கு சொல்லுவாங்க. உடனே நான் அதை வந்து இது பண்ணிட்டு ஆமாம்மா நம்ம கிட்ட அந்த பொருள் இருக்குல்ல, ஏற்கனவே இது கொடுத்தோம்னா எல்லாம் ரீகலெக்ட் ஆகும். உடனே அதை பேசுவோம். யார் யார் யாரெல்லாம் பயன் எல்லாம் எடுத்து பார்ப்போம். அந்த குறிப்பில் பார்த்தா அந்த அவங்க அவங்க பேர் எழுதிடுவோம், அதெல்லாம் எடுத்து சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி தாம்மா. ஸோ வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்கணும்னா சிருஷ்டி ஒளியில நம்பிக்கையோட ஒரே ஒரு பொருள், நான் நிறைய கூட வாங்க சொல்ல, ஒரே ஒரு பொருள் பக்தி சரதையா வாங்கிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையில மாற்றம் வரும். அவங்க பல பேரை கூட்டிட்டு வருவாங்க.
SRISHTI OLI எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.